மதுரை மாவட்டத்தின் திருப்பரங்குன்றம் குன்றின் மேல் இஸ்லாமிய மக்கள் வந்து வழிபட்டுச் செல்லும் ஒரு தர்கா ஒன்று இருக்கின்றது. தென்பரங்குன்றம் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்வதற்கு அமைக்கப்பட்டுள்ள படிகளில் ஏறிச் செல்லும் போது மேற்பக்கத்தில் மலைப்பகுதியில் வலது பக்கத்தில் மற்றுமொரு பாதை விரிவதை காணலாம். அந்த விரிந்து செல்லும் பாதையில் தொடர்ந்து சென்றால் அங்கே சமமான ஒரு தரைப்பகுதி இருப்பதையும் அதன் அருகிலேயே ஒரு சுனை ஒன்று நீருடன் காட்சியளிப்பதையும் காணலாம். அங்கிருந்து வடக்கு நோக்கி பார்த்தால் இரண்டு சமாதிகள் எழுப்பப்பட்டிருப்பதையும் காணலாம். இந்த சமாதி இருக்கும் இடத்திலிருந்து மேலே செல்வதற்கென்று கற்படிகளோ அல்லது வாகனம் செல்லும் சாலையோ இல்லை. ஆனால் மரங்கள் நிறைந்த அப்பகுதியில் மேலே மனிதர்கள் செல்லும் ஒற்றையடி பாதை ஒன்று இருப்பதை காண முடியும். நான் சென்றது மதிய நேரம். மேலே நான் வந்து சேர்ந்தபோது மணி ஏறக்குறைய முற்பகல் பன்னிரண்டு இருக்கும். நான் உள்ளே நுழையும் போது குடும்பங்களாக ஆணும் பெண்ணுமாக இஸ்லாமிய மக்கள் வழிபாடு முடித்து வந்து கொண்டும் தர்காவிற்குள் சென்று கொண்டும் இருந்தனர். வாசலில் சில வயதான பெரியோர் அமர்ந்திருந்தனர். அதில் ஒருவர் தன் பக்கத்தில் மயிலிறகு கட்டு ஒன்றினையும் வைத்திருந்தார். தர்காவிற்கு வருபவர்களுக்கு மந்திரித்து அவர்களுக்கு புனித நீரை கொடுப்பது மற்றும் மயிலிறகு கட்டினால் அவர்களின் தலையின் மேல் வைத்து எடுத்து ஓதி பிரார்த்திப்பது என்பது போன்ற சடங்குகளை இங்கே செய்கின்றனர். சுல்தான் சிகந்தர் பாதுஷா ஷஹீத் வலியுல்லாஹ் தர்கா என்பது இந்த தர்காவின் பெயர். இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புவதற்காக ஏறக்குறைய எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அரேபிய நாட்டிலிருந்து இப்பகுதிக்கு வந்து பின் இங்கே வாழ்ந்து மறைந்த அரேபிய மன்னர் ஒருவரது பெயரில்தான் இந்த தர்கா வழங்கப்படுகிறது. அப்போது மதுரையை பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்த காலம். மன்னருக்கும் ஏனையோருக்கும் நோய் ஏற்படும் போதும் உடல் உபாதைகள் ஏற்படும் போதும் மருத்துவ உதவிகளை குரான் ஓதுதல், மூலிகை மருத்துவம் என்ற வகையில் செய்து பிணி தீர்க்க இங்கு வாழ்ந்த இஸ்லாமிய குருமார்கள் உதவியிருக்கின்றனர். இதன் அடிப்படையில் இந்த குருமார்களுக்கு பாண்டிய மன்னர்கள் ஆட்சியில் அருகாமையில் இந்த கிராமங்களில் வாழ்வதற்கான இடங்கள் வழங்கப்பட்டன. சுல்தான் மற்றும் அவருடன் வந்த மந்திரிகள், மத குருமார்கள், மந்திரியாக இருந்து வைத்திய சாஸ்திரம் படித்த இஸ்லாமிய மருத்துவர் ஆகியோர் சமாதிகள் இந்த பகுதியில் இருக்கின்றன.
அம்மா, இது இந்தியாவில், சவுத் இந்தியாவில் தமிழ்நாட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் என்ற ஊர். இந்த ஊரில் வந்து இஸ்லாமியர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு தர்காவும் இருக்குது, கீழே இந்துக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு முருகன் கோவிலும் இருக்குது. ரெண்டுமே கீழே உள்ளது முருகன் கோயில்னு அவங்க வரலாற்று சொல்கிறாங்க. இங்கே வந்து சிக்கந்தர் ஆண்டவர், ஆக்சுவலாக இவருடைய நேம் வந்து சுல்தான் சிக்கந்தர் துல்கர்னைன் பாதுஷா ஒலியுல்லா என்று இருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து அலை அதாவது அலெக்சாண்டர் பேரில் வந்து வந்தவங்க. இவங்க இஸ்லாம் மதத்தை பரப்புறதுக்காக வந்த காலங்களில் வந்து காலகட்டத்தில் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. தங்கியிருக்கும் போது இந்த நாட்டை ஆண்டுக்கிட்டு இருந்த பாண்டிய மன்னர்கள் காலத்தில் அவங்களுக்கு ஒரு இது பண்ணியிருக்காங்க. அவங்களோட இது பண்ணிக்கிட்டு இந்த யுத்தத்தை இது ஒன்று இந்த மாதிரி இருக்கிற காலத்தில் வந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க. இங்கே தங்கியிருக்கும்போது இவங்களுடைய வரலாறு பார்த்திங்கன்னா, இவர் கூட வந்த மந்திரிமார்கள் இவங்கெல்லாம் இதாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருமே ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தவங்க அரசாட்சி செஞ்சுருக்காங்க.
ம்.
இந்த தமிழ்நாட்டு அரசாட்சி செஞ்சவங்க ஒவ்வொரு ஆட்டில் ஒவ்வொரு அரசாட்சியில் ஒவ்வொரு இது வந்துருக்காங்க. இப்போ ராமநாதபுரத்தில் ஏர்வாடின்னு இருக்குது, அங்கே ஒரு மன்னர்கள் போயிருக்காங்க. இங்கே ஒரு ம முகலாய மன்னர்கள் கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
அந்த முகலாய மன்னர்களுடைய சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் எல்லாமே வந்தவங்க வந்து இந்த மாதிரி மதத்தை பரப்பும். இங்கே வந்து தங்கி இருக்கும்போது இவங்களுடைய அதாவது வரலாறுனா, இவங்க மந்திரிமார்கள் வந்திருக்காங்க. பாண்டிய நாட்டு அரசை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சிருக்கும் போது அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இஸ்லாமிய மதப்படி அவங்களுக்கு சட்டப்படி இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வேதங்கள் ஓதி குரானுடைய சூறாக்கள் ஓதி அவங்களுடைய நோய்வாய்ப்புகளை இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது தான் நோயில் இருந்த மன்னர்களுக்கு எல்லாம் மருந்து செஞ்சு தான் இவர் கூட வந்திருக்காங்க. இவங்களுக்கு எழுதப்பட்ட ஒவ்வொரு இடங்கள் வந்து கிராமங்களை கொடுத்துருக்காங்க. அந்த மன்னராட்சி அது ஒதுக்கப்பட்டு இங்கே வந்திருக்காங்க. வரும்போது இவருடைய மந்திரி லுக்மான் ஹக்கீம் பர வழியில் பார்த்தீங்களா சமாதிகள் இருக்குது. இப்படி வந்து தங்கியிருக்கவங்க இந்த மாதிரி வரும்போது இதாகிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க. ஆக்சுவலாக இவருடைய சரித்திரங்கள் என்ன கேட்டாங்கன்னா, இவர் வந்து ச அதாவது இறைவனுடைய செயல் வந்து இவங்களுக்கு அருள் கிடச்சி மறைஞ்சிட்டாங்க. மறைக்கும் போது இந்த மலை ரெண்டும் வந்து இப்படி கூடிடுச்சு அப்படின்னா எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லக்க தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இவர் பேர் லுக்மான் ஹக்கீம்.
ஆ.
லுக்மான் ஹக்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹக்கீம்னா வைத்தியர்னு அர்த்தம்.
அவருடைய சமாதி ஐயா?
ஆமாம்.
ஆ, ஓகே.
இவங்க வந்து சுல்தான் சிகந்தர் பாதுஷா வழியில் இவங்க தான் கிங்கு.
ஆ எங்கய்யா? உள்ள.
உள்ள உள்ள சமாதி பாருங்க, உள்ள சமாதி இப்படி உட்காந்துங்க.
ஆ ஆமாம்.
இப்படி நான் தெரியும் உட்காந்துன்னா இதை பாருங்க,
ம்.
இதுதான் இவங்களோட பேர் சுல்தான் சிகந்தர் துல்கர்னைன் பாதுஷா ஒளியுல்லா.
ஆ. சு ம்.
இல்லை துல்கர்னைன் அப்படின்னு போட்டிங்கன்னா குரான் ஷரீஃபில், அதாவது நம்மளுடைய வேத புக்கில் துல்கர்னைனை தலையில் ரெண்டு கொம்பு இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே இருக்கும்.
ஆ.
அதனுடைய அர்த்தங்கள் அதுதான். இவங்க வந்தவரில் மலைகள் வந்து இடையில கூடிடுச்சு, அப்படியே மறைஞ்சிட்டாங்க.
ஆ.
மறைஞ்சிருக்கிறது தான் இவருடைய பேர். அதனால தான் மறைஞ்சிட்டு இயற்கையாகவே அவங்களுக்கு
ஏறக்குறைய எந்த ஆண்டு ஐயா?
ஏறக்குறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆகும் இருக்கும்.
ஓ, இருக்கும் ஏறக்குறைய. ஆ.
ஏன்னா அப்போ இருந்தது இந்த மலை மட்டும்தான் இருந்திருக்கு. இதனுடைய பராமரிக்க தான் அந்த மாதிரி பண்ணிட்டு.
I see. ம்.
ஹக்கீம்னு சொல்லுவாங்கம்மா, Luqman, L U K H M A N, Luqman, Luqman Hakim.
ஆ, குமார ஹக்கீமா? ah. ah. ம். ம்.
ஹக்கீம்னா டாக்டர்.
ஆ.
அரபி வேர்ட்ஸில் ஹக்கீம்ன்றது மருத்துவர் அர்த்தம், வைத்தியர்.
ஆஹா.
இவர் ஒரு ராஜா, யார்? சுல்தான் சிகந்தர் பாதுஷா ராஜா.
ம்.
இவர் கூட மந்திரியாக வந்தவங்க இவங்க.
ஆ.
இவங்க கூட வந்தவங்க ஒருத்தர் கீழே இருக்காங்க இடைவெளியில்.
ஆ.
அவங்க இவங்க ரெண்டு பேருக்குமே இறைவனால ஒரு மருத்துவ மூலிகைகள்லாம் எல்லா எல்லா மூலிகை மருந்துகளெல்லாம் பேசக்கூடிய ஒரு சக்திகள் இவங்ககிட்ட இருந்திருக்கு அந்த காலத்தில்.
ஆ.
அகத்திய முனிவர்கள் வந்தாங்க தெரியுங்களா?
ஆமாம்.
அகத்திய முனிவர் காலத்தில் வந்திருக்காங்க. அவங்க வரும்போது இந்த மரம் செடி கொடிகள் வந்து அவங்களோட பேசக்கூடிய ஒரு சக்திகளை கொடுத்துருக்காங்க இந்த ராஜாக்களுக்கும்.
ஆ. ஆ.
இவங்க ஆக்சுவலாக என்ன இறைவன்கிட்ட ஒரு சாப்பாட்டுக்காக ஒரு இது வரணும், ஒரு மாவு மாதிரி.
ஆ. ஆ.
அந்த மாவு வந்து அந்த இங்கே கீழே இருக்காங்கல்ல, அவங்க தான் ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க.
ம். ஆ.
ரொட்டி சுட்டு கொடுக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் கழிச்சு அவங்க அந்த ரொட்டி சுட்டுருக்கிறதா வரலாறு சொல்லுவாங்க, வரலாறு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
ரொட்டி சுட்டுருக்காங்க, அந்த ரொட்டி சு கருவி இருக்குது.
ஆ.
கருவி போனோன்னா இந்த ராஜாக்களுக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே இடைவெளியில் ஒருத்தர் இருக்காங்க, அவர் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டாங்களா அவருக்கு கூட அந்த மருத்துவ மூலிகைகள்லாம் பேச ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு ஒரு வரலாறு சொல்கிறாங்க.
ஆஹா.
அதனால் அந்த அவருக்கு இவருடைய பேர் என்ன, இவங்க வந்து இஸ்லாம் பரப்ப வந்தவங்க தான் எல்லாமே.
எல்லாருமே. ஆ.
மத அளவுக்கு அந்த வந்தவங்க எல்லாமே எல்லா அரபு கண்ட்ரிஸ், அப்புறம் அரபு கண்ட்ரிஸ் எல்லாமே.
நிச்சயமா அரபு கண் இவங்களுடைய மூதாதைய இவங்களுடைய வழி வழி வந்தவங்கள இந்த பக்கத்திலே இருக்காங்களா?
இல்லை இல்லை, இவங்களுடைய வழிமுறை கிடையாது.
இல்ல.
இவங்களுக்கு பணிவிடை செஞ்சவங்க, வேலை செஞ்சவங்க தான், வேலை கிடையாது, சர்வன்ட்ஸ் எல்லாமே.
ஆஹா.
இது வந்து இங்கே தங்கியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அதாவது அந்த இப்போ பள்ளிவாசலுக்கு போகிறோம், அவங்க ஓதுறாங்க, சாயந்தரம் போய் நோய் நொடி வாய்ப்புகள் இருக்கும்போது அவங்களை இப்போ மந்திரிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
அப்போ அவங்களுடைய இந்த குரான் வேதத்தினுடைய மூலமாக ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. அதுதான்.
அதான் இந்த மலையில் தர்கா பேருக்காக கொடிமரம் ஒன்று இருக்குமா. அந்த கொடியேற்றம் வந்து வருஷா வருஷம் ரஜ பிறை பதினாறுக்கு இவருடைய பேரை சொல்லி கொடியேற்றுவாங்க. கொடியேற்றியாச்சுன்னா இவங்களுக்கு ஃபெஸ்டிவல் உருசு அப்படின்னு சந்தர்ப்பம் நடக்கும். இதுதான் திருப்பரங்குன்றம் மலையில் மேலே மலை மேலே இருக்கக்கூடிய தர்காவினுடைய அடையாளம்.
அந்த அங்க அந்த மலை மேல இருக்கு.
அந்த கொடிமரம் என்ன பண்ணுவாங்க அங்கே இருக்கு.
ஆஹா. ம். ம்.
வருஷா வருஷம் கொடியேற்றுவாங்க. காலத்துலேயே என்ன செஞ்சுருக்காங்க, அதான் தெரியறதுக்காக அந்த வருஷத்தில் போட்டிருக்காங்க. அதை வந்து இப்போ ஆக்கிரமிச்சு பண்ணாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ இதுதான் அடையாளம் நமக்கு திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடியதுக்கு முதல் அடையாளம் ஹையஸ்ட்டு.
இதுதான் ஹையஸ்ட் உயரமான இதுதான்.
ம்.
அதுக்கப்புறம் இது தர்கா.
திருப்பரங்குன்றத்துல உயரமான ஒரு பகுதின்னா அது. ம்.
ஆமாம், உயரமான பகுதியில்
தர்கா.
ஆ.
தர்கா இருக்குது. வருஷம் வருஷம் இவர் பேரை சொல்லி ஒரு சந்தனக்கூடுன்னு உரு உருசு நடத்தும், ஃபெஸ்டிவல் நடத்தும் நடத்துவாங்க வருஷா வருஷம்.
ம். ஒன்று நடத்துறாங்க வருஷம் வருஷம். எந்த மாசத்துலயும்?
அதாவது அரபி மாதம் ரஜப் மாதம்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ரஜப்பு பிறை பதினாறாம் நாள் அது இங்கே நடக்கும்.
ஆ. ம்.
அப்போ ரொம்ப கூட்டம் இருக்கும், வரிசை இருக்கும். அங்கேருந்து என்ன செய்வாங்க, கீழே சந்தனக்கூடு ஒரு ஃபெஸ்டிவல் சப்பரம் மாதிரி செய்வாங்க. அதில் சந்தனம் அங்கே கரைச்சி சந்தன செம்பு வந்து காலையில் விடிய காலையில் early morning they will drink. அவங்க கொண்டு வந்து இங்கே சந்தனம் சாத்துவாங்க. சந்தனம் சாத்தினா அந்த மூணு நாளைக்கு அந்த ஃபங்க்ஷன் முடியும். இதுதான் இங்கே வந்து.